வணக்கம் நண்பர்களே, விவேகம் விப்ளேஸ்லேருந்து டாக்டர் ஆனந்தராஜ். இன்றைய காணொலியில் ஒரு புரட்சிகர கவிஞர், சினிமா துறையில் பல சாதித்த பகுத்தறிவு பாடல்களை எழுதிய உடுமலை நாராயணகவி என்பவரை பற்றி பார்ப்போம். இவர் 25 செப்டம்பர் 1889 ஆண்டு திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பட்டி அருகில் உள்ள பூளைவாடி என்ற கிராமத்தில் பிறந்தவர். இவர் 1933 ஆண்டு முதல் சினிமாவுக்கு பாடல்களை நாராயண கவி என்ற பெயரில் எழுதத் தொடங்கினார். பின்பு மகாகவி பாரதியார் அவர்களின் நட்பு கிடைத்த பின்பு சுதந்திர வேட்கை கொண்டு சுதந்திர வேட்கைக்கான பாடல்களை, புரட்சிகர பாடல்களை எழுதினார். அந்த வரிசையில் கலைவாணர் என்று அழைக்கக்கூடிய NS Krishnan அவர்களுக்கு கிந்தனர் கதா காலேட்சேபம் எழுதியதால் இவர் NS கிருஷ்ணனுக்கே குருவாக விளங்கியவராவார். சினிமா துறையில் இவர் எழுதிய புரட்சிகர பாடல்களாவன 1967 ஆண்டு விவசாயி என்ற திரைப்படத்தில் வெளிவந்த நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும் என்ற ஒரு சிறந்த பாடலும், 1954 ஆண்டு வெளிவந்த இரத்த கண்ணீர் என்ற திரைப்படத்தில் குற்றம் புரிந்தவன் நிம்மதி கொள்வதென்பதேது என்ற ஒரு சிறந்த பாடலும், 1954 ஆண்டிலேயே பராசக்தி என்ற திரைப்படத்தில் வெளிவந்த கா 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 என்று காக்காவுக்கு அறிவுரை கூறும் மிகச்சிறந்த பகுத்தறிவு பாடல்களை எழுதியதால் இவர் பகுத்தறிவு கவிராயர் என்றும் அழைக்கப்படுகிறார். சினிமா துறையில் சாகா வரம் பெற்ற பாடல்களை இவர் எழுதியமையால் இந்திய அரசு இவருக்கு சிறப்பிக்கும் வகையில் 31/12/2008 ஆண்டு இவருக்கு அஞ்சல் தலை வெளியிட்டு சிறப்பு செய்தது. இவ்வளவு புரட்சிகர கவிஞரான உடுமலை நாராயண கவி அவர்கள் தனது 82வது வயதில் 23 மே 1981 ஆண்டு இயற்கை எய்தினார். நன்றி நண்பர்களே.